Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெடப் புழுதியில் எறிவதுண்டோ? நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெடப் புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய்.
நமக்கு தொழில் கவிதை, நாட்டுக்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல், நாட்டு விடுதலை, பெண் விடுதலை, பெண்கள் முன்னேற்றம், குழந்தைகள், குயில், கண்ணன் பாட்டு, ஸ்தோத்திர பாடல்கள், பக்தி நிரம்பியவை, தேசபக்தி, இப்படி பலதரப்பட்ட பாடல்களை தன்னோட பன்னெண்டு வயசுலேருந்து ஆரம்பித்து முப்பத்தி ரெண்டே வயசுக்குள்ளே பாடி முடிச்சுட்டு போன ஒரு உன்னதமான கவிஞன் bharathi. அப்படி நெக்குருகி அவன் பாடிய பாடல்கள் வழியில் இன்னைக்கு இந்த தேசம் எப்படி இருக்கு? ஒருவேளை bharathi உசுரோட இருந்திருந்தானா இதை பார்த்து பெருமைப்படுவானா, வருத்தப்படுவானா, கோவப்படுவானா? நல்ல அருமையான தலைப்பு.
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். பட்டிமன்றத்துல இவ்வளவு பேர் இருக்கோம், எவ்வளவு பேர் பெண்கள்?
ஆள் கிடைக்கணுமா, என்ன பண்றது?
கவர்மெண்டே வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான் கொடுக்குறேங்கிற, நாங்க தொண்ணூறு பர்சன்ட் இருக்கோமே சார் இந்த மேடையிலேயே. இது ஒரு பெரிய சாதனை இல்லையா? இதை பார்த்து பெருமைப்படுவாரா?
கணக்கெல்லாம் சொல்லாதமா, மேத்தமேட்டிக்ஸ்ல ரொம்ப வீக்.
இத பார்த்து bharathi பெருமைப்படுவாரா மாட்டாரா? சொல்லுங்க சார், பயப்படாம சொல்லுங்க. கணக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, நாங்க ஹெல்ப் பண்றோம், சொல்லுங்க சார். காஃபி டே நிறுவனர் சார் சித்தார்த் அவர் இருந்தார். கடன் தொல்லை காரணமாக இறந்துட்டார். அவரோடது எப்படிப்பட்ட கம்பெனி? டாப் மோஸ்ட் கம்பெனி, கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஊழியர்களோட மில்லியன்ஸ்ல டேர்ன் ஓவர் பார்த்த கம்பெனி அது. ஆனா அவர் ஒரு சமயத்துல இறந்து போயிட்டார். அவர் எடுத்த தப்பான முடிவுனால இறந்துட்டார். ஆனா அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணாங்க, உடனே அந்த பதவிக்கு வந்து ஏழாயிரத்தி நூறு கோடி கடனை இன்னைக்கு மூவாயிரத்தி நூறு கோடியா பாதியா ஆக்கியிருக்காங்க சார். பெண் சக்தி இல்லையா இது? இந்த மாதிரி பெண்களை பார்த்து bharathiyar பெருமைப்படுவாரா மாட்டாரா? தமிழ் அல்லாத மாநிலம் தெலுங்கானால மாநிலத்துல வரக்கூடிய ஒரே பத்திரிகை நிறை இருக்கா இல்லையா? யாரெல்லாம் சார் அதுக்கு ஆசிரியரா இருந்தாங்க? முதல்ல ஸ்ரீமதி சாந்தா தத் மேடம், அதாவது ரெனோன்ட் ரைட்டர், அவங்க சாகித்ய அகாடமி விருதுக்கு தகுதியானவர். அவங்க விட்டுட்டு போனதை அடுத்தது நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இருக்கிற நம்ம இளம் புயல் சாரதா சந்தோஷ், அவங்க பன்முக கவிஞர், பட்டிமன்றம் பட்டிமன்றம், கவியரங்கம், மேல்நாட்டு இணைய வழி நிகழ்ச்சிகள் எப்பவுமே பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. கண்டிப்பா அவங்கள மாதிரி இருக்கக்கூடிய பெண்களை பார்த்து bharathi பெருமைதான் அடைவார். சென்னையில இப்ப வந்த ஒரு புயல், அதுல பாருங்க சார், பிளாக் பாண்டின்னு ஒருத்தர் இருக்காரு, நாலாயிரம் பேருக்கு டெய்லி சாப்பாடு வாங்கி கொடுக்கிறாரு. அடுத்தது ஆக்டர் பாலா, அவரோட பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் தான். ஆனா இருபதாயிரத்தை தனக்குன்னு வச்சு இருநூறு குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் தலா கொடுத்து உதவி இருக்காரு. இந்த மாதிரி ஒரு சமூக ஒற்றுமையை bharathiyar விரும்பினாரா இல்லையா? அப்ப கண்டிப்பா இப்ப இருக்கிற நிலைமையை பார்த்து பெருமை தானே படுவார்.
ஒரு நாள் என்னன்னா, கடகராசிக்காரங்களே நீங்க வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யார் தடுத்தாலும் நீங்க தான் கோடீஸ்வரி, பணம் கொட்ட ஓட்டுன்னு கொட்டுன்னு. நானும் சரி நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு பரவாயில்லையா நல்லா வருதேன்னு சொல்லிட்டு நான் நான் அதை பார்க்க ஆரம்பிச்சேன். பார்த்த உடனே அடுத்த அந்த கடகராசிக்கு இன்னொருத்தன் சொல்றான். இன்னொருத்தன் வந்து விஸ்வரூபம் எடுக்கும் கடகராசிக்காரர்களேங்கிறான். சரி, அப்ப நம்ம நினைச்ச மாதிரி துளசி எடுத்துட்டு ஏதோ பேச்சுக்கு தான் சொன்னோம், அப்ப அடுத்து நிர்மலா சீதாராமன் வந்து நம்மளை பிஏவா வச்சுக்குவாங்க போல் இருக்கு அப்படின்னு நான் கனவு காண ஆரம்பிச்சிட்டேன். இப்படி அடுத்து
நிர்மலா சீதாராமன் நீங்க பிஏ வச்சுக்கோங்க.
ஆமா அந்த மாதிரி அடுத்தடுத்து வருது. இதையெல்லாம் பார்த்தா bharathi என்ன சொல்வாரு, சோதிடம் தன்னை இகழ்னு சொன்னவராச்சே. டிவி பாருங்க, மாசம் இருபது கிலோ அரிசி ஃப்ரீ, கரண்ட் வேணுமா இலவச கரண்ட், உங்க பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகணும்னா இலவச சைக்கிள், சரி காலேஜ் போக ஆசைப்படுதா இலவச லேப்டாப், இப்படி எல்லாமே இலவசம். பண்டிகைகள் கொண்டாடணுமா வேஷ்டி சேலை இலவசம், பொங்கலுக்கு அரிசி பருப்பு வெல்லம் எல்லாமே இலவசம். bharathi என்ன சொன்னாரு, ஓயுதல் செய்யோம் தலை சாயுதல் செய்யோம்னு சொன்னாரு. இன்னைக்கு எல்லாம் நல்லா தூங்கிடுது அப்படின்னு எல்லோரும் இந்நாட்டு மன்னர் அப்படின்னு சொன்னாங்க. எல்லோரும் ஓர் நிறை எல்லோரும் ஒரு குலம்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு எல்லோரும் இந்நாட்டு மன்னர்னா யார் போக முடியுது? நியாயமா இருக்கிறவங்க, நேர்மையா இருக்கிறவங்க, ஒரு பதவியை அணிவிச்சு மக்களுக்கு சேவை செய்வோம் நினைக்கிறவங்க வர முடியுதா? வாரிசுகளுக்கு தான் இன்னைக்கு இது. அங்கேயும் அதே தான். அப்ப bharathi சொன்ன எதுவுமே நடக்கலங்கும் போது அவர் இருந்தா கோபம் தான் படுவார்.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. ஆனா நம்ம பசங்க ஓடி விளையாடுறதோ இல்லை, கூடி விளையாடுறதோ இல்லை. இதன் பாதிப்பு எங்க போய் முடியுதுன்னா விட்டு கொடுக்கும் மனப்பான்மைன்றதே இல்லை. ஓடி விளையாடுறாங்க, கூடி விளையாடுறாங்க, எதுல விளையாடுறாங்க? செல்போன்லயோ டேப்லயோ கேம்ஸா விளையாடுறாங்க. bharathi தான் இந்த பாடலை பாடியிருக்காருன்னு யாருக்கும் தெரியாதுங்க நம்ம பசங்களுக்கு. யோகி பாபு டைலாக்கா தெரியும். bharathi என்ன சொன்னாரு? ஓடி விளையாடு பாப்பா, கூட இருக்கிறவங்கள கூட்டின்னு போ பாப்பான்னு சொன்னாரு. bharathiyoda பாட்டு யோகி பாபு டைலாக்கா மாறிடுச்சு இப்ப நம்ம பசங்க கிட்ட. இதெல்லாம் பார்த்தா bharathi வருத்தப்பட மாட்டாரா என்ன? செய்வதை துணிந்து செய் என்றான் bharathi. நம்ம பசங்க அதை எப்படி தெரியுமா எடுத்துக்கிட்டாங்க? அசாத்திய தைரியம், அசாத்திய தைரியம்ன்றத அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிஸ்ன்ற பேர் மாத்திக்கினாங்க. பைக் ரேஸ் எடுத்துக்கோங்க, எத்தனை இளைஞர்கள் அந்த பைக் ரேஸ்ல ஈடுபட்டு தான் உயர மாச்சிக்கிறாங்க. செல்ஃபி எடுக்கிறன்ற பேர்ல ரயில்வே ட்ராக் நடுவுல நின்று செல்ஃபி எடுக்கிறாங்க, மலை மேல உச்சியில நின்று செல்ஃபி எடுக்கிறாங்க, பாறை மேல நின்று செல்ஃபி எடுக்கிறாங்க. இதனால எத்தனை உயிர் போயிருக்குன்னு நம்ம அன்றாட நியூஸ் பேப்பர்ல பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இதெல்லாம் பார்த்து bharathi பெருமைப்படுவாரா வருத்தப்படுவாரான்னு நம்ம எதிரணியினரே முடிவு பண்ணிக்கிட்டோம். ரௌத்திரம் பழகுன்னாரு. கோவப்படணும், நமக்கோ மற்றவங்களுக்கோ ஒரு அநீதி நேரும் பொழுது நம்ம கருத்தை தயக்கம் இல்லாம நம்ம நியாயமான கோவத்தை முன்வைக்கணும்ன்றது தான் அதோட பொருள். நம்ம எல்லார்கிட்ட இருந்தும் இந்த காலத்துல சின்ன பசங்கள்ல இருந்து ஃபர்ஸ்ட் வெளியில வர்றது கோவம் ஒண்ணுதாங்க. இட்லி சரியில்லைனாலும் கோவப்படுறாங்க, சட்னி சரியில்லைனாலும் கோவப்படுறாங்க. ஏமா ஹோம்ஒர்க்
நல்லா செஞ்சா ஏமா கோவப்படுறாங்க?
சார், ஏமா ஹோம்ஒர்க் எழுதலனாலும் கோவப்படுறாங்க, ஐடி கார்டு போடலையான்னு கேட்டாலும் கோவப்படுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நான் ஏன்டா ரௌத்திரம் பழகுன்னு எழுதுனேன் அப்படின்னு அவர் வருத்ததாங்க படுவாரு. மணிப்பூர்ல மலவாழ் இன பெண்ணை நூறு வெறிநாய்கள் கொண்ட கும்பல் மானபங்கப்படுத்தி நிர்வாணமா ஊர் முழுதும் கூட்டிட்டு போனாங்க. அதை நாலு பேர் வீடியோ எடுத்து வைரலாகவும் செஞ்சாங்க. இவ்வளோ பெரிய சம்பவம் பார்லிமெண்ட்டையே அதிரியும் வச்சுச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கல. இன்னமும் விசாரணை தான் செஞ்சிட்டு இருக்காங்க. பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடுன்னு சொன்ன நாடு எங்க போச்சுன்னு தெரியல. நம்ம வாழறதே இந்த சவால்கள் நிறைந்த போட்டி போடும் இந்த உலகத்துல தாங்க. ரொம்ப காம்படிட்டிவ் வேர்ல்டா இருக்கு. அவங்களுக்கு ஈடு கொடுத்து நம்ம ஓடணும்னா நமக்கு முதல் விஷயம் தேவையானது மன தைரியமும் மன உறுதியும் தான். ஆனா நம்ம பசங்க யார்கிட்டயுமே அந்த மன தைரியமும் மன உறுதியுமே இல்லை. நொடி பொழுதுல ரொம்ப சீக்கிரமா பெரிய பெரிய முடிவுகளை எடுத்துடுறாங்க. அவங்கள வளர்த்த அப்பா அம்மாவை கூட அவங்க நினைச்சு பார்க்கறதே இல்லை. இதெல்லாம் பார்த்தாருன்னா bharathi கண்டிப்பா வருத்ததாங்க படுவாரு.
பிரிட்டிஷர்ஸ் நம்மள ஆண்ட காலம் போக இப்போ இங்கிலாண்ட ஒரு இந்தியன் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கான், ரிஷிக் சுனாக். அவர் தான் இப்ப ஆட்சி செஞ்சுட்டு இருக்கான். இதை பார்த்து bharathi பெருமைப்படுவாரா இல்ல கோவப்படுவாரா வருத்தப்படுவாரா? நீங்களே சொல்லுங்க நடுவர் அவரே.
பெருமைப்படுறாரு.
இன்னைக்கு இமயமலையை கொடைஞ்சு நம்ம ஒரு சுரங்கம் அமைச்சிருக்கோம், அட்ட டனல். பத்தாயிரம் அடிக்கு மேல அதை கட்டியிருக்கோம். ஒன்பது மணி நேரம் கடக்க வேண்டிய பாதையை ஒன்றரை மணி நேரத்துல கடக்கிறோம். இது எவ்வளவு பெரிய சாதனை! உலக தொழில் அனைத்தும் உவந்து செய்வோம்னு பாடினோம். இண்டஸ்ட்ரி ஆகட்டும், ஏஐ டெக்னாலஜி ஆகட்டும், எல்லாத்துலயும் இந்தியன் தான் முன்னாடி நிக்கிறோம். கூகுள் சுந்தர் பிச்சை, மைக்ரோசாஃப்ட் சத்யா நாதெல்லா, இப்படி எல்லாருமே ஒரு டைரக்டர் பொசிஷன்லயும் எல்லாத்துலயுமே முன்னிலையில நம்ம தான் இருக்கோம். சாஃப்ட்வேர்ல டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், ஹெச்சிஎல் இந்த மூணு மட்டுமே ஐம்பதாயிரம் கோடி பில்லியன் டேர்ன் ஓவர். கோவிட்ல எல்லாரும் பயந்துட்டு இருந்தோம், உயிர் பயம் பட்டுட்டு இருந்தோம். அப்ப யார் தயாரிச்சாங்க? ஒரு Indian Biotech, Bharat Biotech Hyderabad company தான் அதை தயாரிச்சாங்க. அதை தயாரிச்சு எவ்வளவு உயிர் உயிர் சேதத்து இல்லாம நம்ம வந்து நம்மளையே காப்பாத்திட்டோம். அதுவும் இவ்வளவு ஜனத்தொகை இருக்கிற இந்தியால. அடுத்தது கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்ளுமோ. இன்னைக்கு உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் இந்தியன் ஸ்டோர்ஸ் இருக்குங்க. வெத்த குழம்பு மிக்ஸ்லேருந்து ரசம் மிக்ஸ்லேருந்து நம்மளோட கும்பகோணம் டிகிரி காஃபி வருது. இந்த சென்றிடுவீர் எட்டு திக்கும் அப்படிங்கிறத நல்ல உன்னிப்பா கவனிச்சு ஒருத்தர் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. முதல்ல பத்து ஸ்கூலுக்கு போனாருங்க, அப்புறம் நாற்பது ஸ்கூலுக்கு போனாரு, விழா கொண்டாடினார். அப்புறம் மாநிலம் தாண்டி வந்து விழா கொண்டாடினாரு. இப்ப உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் யாரு நான் சொல்றேன்ட்டு. udhayamram சாரை தான் சொல்றேன். அடுத்த வருஷம் அவர் துபாயில கூட பண்ணுவார் சார். அப்போ ஒரு ரெக்கமெண்டேஷன் நான் சொல்றேன், எங்களோட பட்டிமன்ற குழுவை நீங்க கூட்டிட்டு போறீங்க.
கற்பனையூர்ல சொல்றாரு, கள்ளர் வீட்டினில் புகுந்திடவோர் காண்பதில்லா வகை செய்திடுவோம்னு சொல்றாரு. கண்டுபிடிச்சோம், சிசிடிவி, சீக்ரெட் கேமராஸ் எல்லாம் கண்டுபிடிச்சோம். அதை எங்க வைக்கிறோம்? எங்கெல்லாம் வைக்க கூடாதோ அங்கதானே வைக்கிறான். பெட்ரூம்ல, ட்ரெஸ்ஸிங் ரூம்ல, டாய்லெட்ஸ்ல. அப்ப இதெல்லாம் பார்த்தா அவர் கோவப்பட மாட்டார். ஒரு தப்பான ஐடியாவை இந்த ஃபியூச்சர் சமுதாயத்துக்கு கொடுத்துட்டோமே இதை பார்த்தா கோவப்படத்தானே செய்வாரு. செய்வதை துணிந்து செய்யுன்னு சொல்றாரு. செய்வதை துணிந்து இந்த சமுதாயத்துல செய்ய முடியாது. செய்யறதை துணிந்து செஞ்சா தப்பு நடக்கிறப்ப தட்டி கேட்கணும். தட்டி கேட்கிறவனை இந்த சமுதாயம் தட்டி தான் வைக்கிதோ ஒழிய தோல் கொடுக்கல யாரும் வரமாட்டாங்க. அப்படி இருக்கப்ப கோவப்பட மாட்டாரா? நம்ம நாட்டுல ஒரு மாநிலத்துல ஒரு பெண்ணை வன்புறவு செஞ்சு ஜெயில இருந்து வெளியில வந்த குற்றவாளிகளுக்கு லட்டு கொடுத்து வரவேற்ற சமுதாயம் இந்த சமுதாயம். இதை பார்த்து கோவப்பட மாட்டாரா? கண்டிப்பா கோவப்பத்தானே படுவாரு.
காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்தினிலே ஓர் மாளிகை கட்டி தர வேண்டும். ஒரு நிலம் வேண்டும், ஒரு சின்ன இடம் எனக்கு வேணும். அந்த சின்ன இடத்துல நான் ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டிக்கணும், ஒரு தென்னை மரம் இருக்கணும், நான் கவிதை பாடணும். இதுக்கு மேலே அவர் எந்த ஆசையும் படலை. இதே ஆசை தான் ஏன் நானும் பட்டேன். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்தா எவனோ ஒருத்தன், மேடம் உங்களுக்கு இந்த மாதிரி இடம் இருக்கு, வீடு கட்டி தரேன் வாங்க, மெட்ராஸுக்குள்ளேயே தான் வீடும்பான். அவனே லோனுக்கு ஒரு ஆள் அனுப்புவான், வீட்டை காட்ட ஒரு ஆள் அனுப்புவான், எல்லாம் அவனே பண்ணுவான். எப்ப நம்ம சைன் பண்ணி லோனை போடுறோமோ வயித்த கட்டி வாயை கட்டி ஒரு வீடுன்னு ஒன்று போவோம். போனதுக்கு அப்புறம் அந்த வீட்டில் ஒரு வருஷம் நல்லா இருப்போம் சார், அவ்வளோதான். ஏதோ ஒரு படத்தில் பேச்சப் பேச்சப் அப்படிம்போம். ஒரு இடத்துல ஆணி அடிச்சா டக டக டகடன்னு செவுருலேருந்து மண் விழும், ஒரு பக்கம் சுண்ணாம்பு கொட்டோ கொட்டுன்னு கிடும், பாத்ரூம்ல டேப்பு போயிடும், எல்லாம் ஒன்று பின்னாடி ஒன்று பின்னாடி. லோனை கட்டுறதே கையை கட்டி வாயை கட்டி கட்டுனா இதில் அதுக்கப்புறம் இத்தனை அது பின்னாடி டங்கு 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 டங்குன்னு ஒன்று பின்னாடி ஒன்று நம்மளுக்கு கஷ்டம் வரும். இந்த மாதிரி ஒரு காணி நிலத்தில் ஒரு அழகான வீட்டில் நான் கவிதை எழுத வேண்டும் என்று சொன்ன bharathi இந்த மாதிரி ஒரு நிலைமையை பார்த்தா வருத்தப்படுவாரா பெருமைப்படுவாரா? bharathi என்ன சொல்லியிருக்கான்? பராசக்தியை பாடினவன், கண்ணனை தோழனாய் நினைத்தவன், கண்ணனை தாயாய் நினைத்தவன், கண்ணனை உறவினராய் நினைத்தவன், கண்ணனை சீடனாய் நினைத்தவன். கண்ணனை பத்தி இவ்வளவு தூரம் நினைச்சவன் கண்ணன் பேரை சொல்லி ஒருத்தன் கொள்ளையடிக்கிறான்னா வருத்தப்படுவாரா பெருமைப்படுவாரா சார்? ஒரு பொண்ணுன்னா அந்த சுதந்திரத்தை பயன்படுத்திக்க வேண்டுமே வழிய அந்த சுதந்திரத்தை வச்சு எங்களுக்கு சுதந்திரம் வந்துருச்சு, உங்களுக்கு ஈக்குவலா நாங்க குடிக்கிறோம், உங்களுக்கு ஈக்குவலா நாங்க தம் அடிக்கிறோங்கிறது கிடையாது. ஆண்கள் ஆண்கள் ஆண்களுக்கே தம் அடிக்க கூடாது, தண்ணி அடிக்க கூடாதுன்னு இருக்கும்போது பெண்கள் நாங்க சம உரிமை, அது அந்த சம உரிமை அவர் என்னைக்குமே எதிர்பார்க்கவில்லை.
கை தட்டிட்டு கை தட்டிட்டு குடிக்கிறது.
உங்களுக்கான இடத்தை நான் கொடுக்கிறேன், நன்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அது bharathi. சோ இந்த நிலைமையெல்லாம் பார்த்துட்டு bharathi இன்னும் பெருமைப்படுவாரு மாட்டார், வருத்தம்தான் படுவார். அதனால் bharathi இன்றைய நிலைமையில் இந்த பூமியில் வந்தார் என்றால் கண்டிப்பாக வருத்தப்படுவார், வருத்தப்படுவார், வருத்தப்படுவார். இந்த தீர்ப்பை மாத்தி சொன்னால் நிஜமாகவே எங்கள் நடுவரும் வருத்தப்படுவார்.
எஸ், கட்டாயம் வருத்தப்படுவாங்க. இந்த மாதிரியான ஒரு சம உரிமையை அவர் எதிர்பார்த்தார்? கட்டாயமா இல்லை. அதோடைய தாக்கத்தை சரியாக புரிந்து கொண்டு அந்த பெண் விடுதலையை ருசிக்கக்கூடிய சமுதாயமா இருந்திருந்ததுன்னா பெருமைப்பட்டிருப்பார். இந்த மாதிரி சமுதாயமா இருந்து கைத்தட்டி தண்ணி போடுற கும்பலா இருந்ததுன்னா கட்டாயம் வருத்தம் தான் போடுவார். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. வருத்தப்படுவார் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்து முடிச்சிடலாமா? இவ்வளவு அருமையா இங்க ரெண்டு பேர் பக்கத்திலேயே உக்காந்து அப்படி கோவப்படுவாருங்கிறதுக்கு எவ்வளவு தெளிவான ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்துல அதை அணுகி எவ்வளவு செய்திகளை சொன்னாங்க. இந்த செய்திகள்லாம் பார்த்தோம்னா சரி, வருத்தப்பட்டு என்னடா பிரயோஜனம், கோவப்பட்டு ரெண்டு அறை விட்டுருந்தோம்னா முறிஞ்சிருக்கும்னு நினைச்சிருக்க மாட்டாரோ. தர்மம் ஒன்றென்று எல்லால் போ போ போ, நீதி நூறு சொல்வாய், காசென்று நீட்டினால் வணங்குவாய் போ போ போன்றார். அந்த காலத்திலேயே அவருக்கு தெரிஞ்சிருக்கு, காசு வாங்கி காரியம் செய்யக்கூடியவங்கெல்லாம் வரப்போறாங்கன்றது தெரிஞ்சிருக்கு. மனசு நொந்து போய் வருத்தப்பட்டு கோவப்பட்டு பாடுறாரு. அவருடைய பல பாடல்கள்ல விஞ்சி நின்றது வருத்தமும் கோபம் தான். ஆனா இன்னைக்கு இந்த தேசத்தை வழி நடத்தக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இன்னொரு சப்ஜெக்ட் இருக்கு, பெருமைப்படுவார்னு. ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிளை சொல்லி நான் முடிவு செய்யறேன். அந்த டனல் வேலை நடந்துட்டு இருக்கு. நாற்பத்தி ஓரு உயிர்கள் அந்த டனலுக்குள்ள மாட்டின்னு, பாறைகள்லாம் விழுந்துடுத்து, டெக்னாலஜி ஹெல்ப் பண்ணல, உடஞ்சு போச்சு, மிஷின் உடஞ்சு போச்சு, ஜங்க் ஆயிடுச்சு, நம்மளால செய்ய முடியல. கடைசியா ஹை கமாண்ட்லேருந்து ஒரு தகவல் போறது ஒரு பையனுக்கு, இந்த ரேட் டிக்கிங் அப்படின்றதுல அது வந்து பேண்ட் ஆக்சுவலா. ஆனா அந்த ரேட் ஹோலிங்ல வந்து எக்ஸ்பர்ட்ஸ் சில பேர் இருக்காங்க. அவனுக்கு அவனோட பாஸ் ஃபோன் பண்றாரு, ஏய் உன் டீம் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு. ஒரு பன்னெண்டு பேர் இருக்கோம் சார். ஒரு மணி நேரம் டைம் உனக்கு, டனல் வேலை நடக்கிற இடத்துக்கு போ, அதுலேருந்து எல்லாரையும் கிளியர் பண்ணி வெளியில கொண்டு வரணும், ரேட் ஹோலிங் பண்ணு போய். ஒரு மணி நேரத்தில் அந்த டீம் அங்கே போய் சேர்றது. நாற்பத்தோரு குடும்பங்களுடைய மனைவி மக்கள் எல்லாரும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த டனல் மூலமா சின்ன சின்னதா ஹோலை பெருசு பண்ணி சாப்பாடு அனுப்புறாங்க, ஆக்சிஜன் அனுப்புறாங்க. அவங்க பாத்ரூம் போறாங்களா போலையா, எப்படிப்பட்ட கொடுமைங்க அது. பாரத போர் நடந்த மாதிரி பதினெட்டு நாள் கஷ்டப்பட்டாங்க. பதினெட்டாவது நாள் அந்த ரேட் ஹோலிங் டீம் சக்சஸ்ஃபுல்லா பண்ணி அந்த நாற்பத்தி ஓரு உயிர்கள்ல முதல் உயிர் வெளியில வந்து போயுது. இதே மாதிரி தான் சுத்தி நின்னவங்க எல்லாரும் கை தட்டினாங்க. அந்த டீமுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அது. அந்த டீமை கூட்டு வர அரசு அதிகாரி கேட்கிறார், நாற்பத்தோரு குடும்பங்களை காப்பாத்தினியே, உங்களுக்கு என்ன சன்மானம் வேணும்னு. அப்ப சொல்றான் அவன், நாற்பத்தி ஓரு குடும்பங்களை காப்பாத்துறதுக்கு கடவுள் எனக்கு ஒரு வழி கொடுத்தானே, இதுக்கு காசு வாங்கினா நான் ஒரு ஈன பிரிவை ஆவேன் சார் அப்படிங்கிறான். முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள், செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் அப்படிங்கிறத இந்திய அளவுல எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி bharathiyar ஒரு பாட்டு எழுதிட்டு போனானே. இப்படிப்பட்ட உயிர் தியாகத்தை செஞ்சு அந்த நாற்பத்தோரு குடும்பங்களோட முகத்துல சிரிப்பை வரவழைச்சு புன்னகையை வரவழைச்சானே, அவனை பார்த்து bharathiyar கோபமா படுவாரு, வருத்தமா படுவாரு? கட்டாயம் இப்படிப்பட்ட உயிர்கள் வாரும் வழியில் வாழும் தெய்வங்களாகி இவங்களெல்லாம் பார்க்கிற வரையில் bharathiyar என்ன, bharathiyar ஐ கொண்டாடும் ஒவ்வொருவரும் மிகவும் கர்வப்படுவோம், மிகவும் பெருமைப்படுவோம்.
எங்களுக்கு படைபலம் இல்லை, பணபலம் இல்லை, ஆனால் நல்ல உள்ளம் இருக்கிறது. பாரதியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற அந்த கருத்து இருக்கிறது. அதுக்கு என்னடா வழி அப்படின்னு சொன்ன உடனே நம்முடைய udhayamram அவர்கள் தமிழகத்தில் இருக்கிற பள்ளிகள் கல்லூரிகள் அத்தோடு தொடர்பு கொண்டு ஒவ்வொரு வருஷமும் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் போய் மாணவர்களிடத்திலே போய் பாரதியை சேர்த்து, இப்போது நாங்கள் பேசுவதில்லை, அந்த பள்ளியில் இருக்கிற மாணவ மாணவிகளே பாரதியினுடைய கருத்துக்களை பேசி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இந்த நிகழ்ச்சியும் சாட்சி. இந்த நாட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டு சுதந்திரம் வாங்கினோம். அந்த சுதந்திரத்தை இன்னைக்கு அப்படியே ஜனநாயகத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கிறோமே, அதுக்கு காரணம் பணநாயகம் தானே. எவ்வளோ ஊழல், எவ்வளோ லஞ்சம், இதையெல்லாம் பார்த்து bharathi சந்தோஷப்படுவானா? உயர்ந்த அதிகாரிகள் படித்தவர்களெல்லாம் தவறு செஞ்சால் போவான் போவான் போயே போவான்னு சொல்லி பாடியிருக்கிறான் குடுகுடுப்பையில். ஆக இவ்வளவு தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது. bharathi இத்தனை வாழ் வாழ்ந்து இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்த பிறகும் இத்தனை கவிதைகள் போய் சேர்ந்த பிறகும் இன்னும் நம்ம நாட்டில் இவ்வளவு வருத்தப்படுற கோவப்படுற விஷயங்கள் இருக்குது. ஆக இவைகளையெல்லாம் போக்க வேண்டும் என்றால் நாமெல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து பாரதியினுடைய கனவுகளை நனவாக்க வேண்டும். அவன் பெருமைப்படுகிற மாதிரி நாம் அவன் வா அவனுடைய வார்த்தைகள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதை உங்களிடத்தில் பணிவோடும் அன்போடும் நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆக முடியுமா முடியுமான்னு கேட்காதீங்க. முடியும் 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 என்றால் முடியும். சார், அந்த கிழமை, அந்த புக்கவா கிழமை அரை வேசி கேட்டுக்கொண்டிருந்த காந்தி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலும் வெள்ளையனே வெளியேறு என்று ஒரு வார்த்தையை சொல்லி வெள்ளையனை வெளியேற்ற முடிந்திருக்கிறது என்றால் bharathi சொன்ன கருத்துக்களை நம்மால் நிறைவேற்ற முடியுமா முடியாதா?
விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையரு மனங்கேட்டேன், நித்தம் நவமெனச் சுடர் தரும் உயிர் கேட்டேன், தசையினை தீச்சூடினும் சிவ சக்தியை பாடு நல் அகம் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கேதும் தடை உளதோ? நல்லதோர் வீணை செய்தே.
Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabams Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.